சூட்கேஸில் இருந்த வெள்ளை கவரை பிரிக்க பிரிக்க மூன்று கோடி விபரீத பொருள். துணியை கிழித்ததும் ஒரு நிமிடம் அரண்டு போன அதிகாரிகள். அயன் படத்தில் கூட பார்க்க முடியாத ஓர் ஸ்கெட்ச். சமூக வலைதளங்களை உலுக்கிய பரபரப்பு வீடியோ. பேங்காக்கில் இருந்து டெல்லிக்கு வந்த விமானத்தில் பயணிகளை அதிகாரிகள் சோதனை செய்து பார்த்துள்ளனர். அப்போது ஒரு பயணியின் வெள்ளை கவர் அணிந்த சூட்கேஸை சோதனை செய்து பார்த்துள்ளனர். அதை சோதனை செய்த அதிகாரிகள் அரண்டு போயுள்ளனர். ஆம், அதில் பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன் மதிப்பு மட்டும் சுமார் மூன்று கோடி இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு காணொலி சமூக வலைதளங்களில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது.